நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் கலையறிவியல் கல்லூரிகள் படிக்கிறதுனால மாணவர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று நம்மோட இணைந்திருக்காங்க கருங்கல் புனித அல்போன்சா கலையறிவியல் கல்லூரியினுடைய கல்வியாளர் ஜெமிமா ஜோரின் அவர்கள். அவர்கிட்ட தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். கல்வியாளராக இருக்கக்கூடிய அவங்க இந்த பாடத்திட்டங்கள் படிக்கிறதன் மூலமாக ரொம்ப குறிப்பாக வணிகவியல் மற்றும் வேதியியல் படிக்கிறதுல இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, மாணவர்கள் முன்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. வணக்கம் மேடம். மேடம், முதல்ல வந்து கலையறிவியல் கல்லூரிகள் அப்படின்னாலே என்னைக்கும் மவுசு குறையாத ஒரு படைப்பா படிப்பாக நாங்கள் வந்து அக்கௌண்டன்சியை பார்க்குறோம். எப்போ வந்தாலும் BCom சீட்டு தான் முதல்ல ஃபுல்லாகும். அதுக்கு காரணம் என்னதான் மேடம்?
ரொம்ப அழகா கேட்டீங்க. இது வந்து ஒரு நீட் ஆஃப் the ஆர்ன்னு சொல்லலாம் இந்த கேள்வியை. ஏன்னா இப்போ மாணவர்களுடைய மோகம் பரவலாக நம்ம பார்க்கும்போது மருத்துவம், இன்ஜினியரிங் சைடை அதிகமாக விரும்புகிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த காமர்ஸ்க்கான ஒரு டிமாண்ட் வந்து அவங்களோட கிராஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் செலக்ட் பண்ணுற கிராஃப் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஃபஸ்ட்டு ஃபில் ஆகுற ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா காமர்ஸ் டிபார்ட்மெண்ட். அஃப்கோர்ஸ் நம்ம காலேஜ்லேயும் அப்படி தான் இருக்குது. பிகாம்க்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் இல்லாமல் இந்த உலகமே நகராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இன்ச் பை இன்ச் எல்லாத்துலேயும் வணிகம் தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. ஒரு காலத்துல ஆர்வத்தினாலையும் அனுபவத்தினாலையும் வணிகம் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா இன்னைக்கு அதுல இருக்கிற நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள, இன்னும் திறமையா அதை செயல்படுத்த, ஒரு குறிப்பிட்ட ஒரு சுற்றளவுக்குள்ள இல்லாம சர்வதேச அளவுக்கு அதை எடுத்துட்டு போறதுக்கு வந்து காமர்ஸ் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. கண்டிப்பா அதனால கூட மாணவர்கள் காமர்ஸை செலக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
மேடம், இப்போ ஒருத்தர் BCom படிக்கிறாங்கன்னா தொடர்ந்து அவங்க மேற்படிப்பு எம்காம் தான் படிக்கணுமா, வேறு என்னென்ன வகையான வாய்ப்புகள்லாம் அவங்க முன்னாடி இருக்கு மேடம்?
ஒரு சில பாடத்திட்டங்கள்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுட்டா அடுத்து என்ன வேணா படிக்கலாம் அப்படி ஒரு வைடர் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், வைடர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அப்படிப்பட்ட கேட்டகரியில காமர்ஸும் நிச்சயமா ஒண்ணு. BCom எடுத்து படிச்சுட்டாங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு எம்பிஏன்றது ஒரு கனவா இருக்கு. என்ன மேஜர் எடுத்தவங்களும் எம்பிஏ போறாங்க. ஆனா BCom எடுத்துட்டு எம்பிஏ போறவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தி, அவங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ் டெப்த் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா BCom படிக்கும்போதே ஓரளவுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில், மேனேஜரியல் ஸ்கில் எல்லாமே அவங்க படிச்சிடுறாங்க. அதுக்கு மேலே எம்பிஏ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷனாக இருக்கும். மற்ற ஸ்ட்ரீம்லேருந்து வரவங்களை விட இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக இருப்பாங்க. அதை தாண்டி அஃப்கோர்ஸ் எம்காம் படிக்கலாம், டீச்சிங் கரியர் எடுத்துக்கலாம், பேங்க் ரிலேட்டட் ஜாப்ஸ்க்காக படிக்கலாம். இன்னைக்கு tax, goods and services tax, இப்படி நிறைய டேக்ஸஸ் இருக்குது. இது ரிலேட்டடாக என்ன ஸ்பெஷலைசேஷன் படிக்கணும்னாலும் BCom எடுத்து படிக்கலாம். அப்புறம் எப்பயுமே காமர்ஸ் ரிலேட்டடாக படிக்கிறவங்களுக்கு ஒரு கனவுன்றது சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கணும், சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎம்ஏ இந்த மாதிரி கோர்சஸ் அஃப்கோர்ஸ் காமர்ஸ் படிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா இன்னைக்கு நிறைய கம்பெனிஸில் வந்து ஒரு லீகல் அட்வைசர், ஒரு லாயர் தேவைப்படுறாங்க. இப்போ BCom எடுத்துட்டு லா படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஓப்பனிங்ஸ் நிச்சயமாக நிறைய இருக்குது.
மேடம், என்ன வகையான வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கு மேடம்? ஒரு BCom படிப்பு இந்த அளவுக்கு இப்போ ஒரு நம்ம பார்க்குறோம்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கலையறிவியல் கல்லூரிகளையும் எந்த கோர்ஸ் இருக்கோ இல்லையோ BCom இருக்கு. எல்லா எந்த காலேஜ்லையும் எந்த சீட்டு ஃபுல்லாகுதோ இல்லையோ BCom சீட்டு ஃபுல்லாயிருது. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பலாயிரக்கணக்கான பேர் வெளியில வர்றாங்க. அவ்வளோ பேருக்கான வேலை வாய்ப்பு இருக்கா BCom படிக்கிறவங்களுக்கு?
எல்லாருக்கும் எல்லா துறை படித்தவங்களுக்கும் முடிச்சுட்டு வந்தோடனே நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு அப்படின்னு நம்மளால கேரண்டி பண்ண முடியாது. ஆனால் எது படித்தாலும் அந்த துறையில் சிறந்து விளங்குறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையில் இருப்பாங்க, ஷைன் பண்ணுவாங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை.
கண்டிப்பா.
இதில் காமர்ஸ் எந்த விதத்தில் ஸ்பெஷல் அப்படின்னா, காமர்ஸ் படிச்சுட்டு வரவங்க ஒரு ஓவரால் டெவலப்மெண்ட்டோட வெளியே வராங்க. இந்த டெக்னாலஜி தான் எனக்கு தெரியும், இந்த ஃபீல்டு தான் நான் பண்ண முடியும் அப்படி கிடையாது. இவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராட், ஒரு ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட்டோட வெளியே வராங்க. அவங்களுடைய கன்வின்சிங் ஸ்கில்லாக இருக்கட்டும், ஒரு கஸ்டமர் சர்வீஸ், ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுன்ற ஜென்ரலாக ஒரு பேச்சு திறனாக இருக்கட்டும், சில கணக்குகள் பிஸ்னஸில் வர ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுற ஒரு திறமையாக இருக்கட்டும், இந்த திறமையெல்லாம் அடிப்படையாகவே ஒரு காமர்ஸ் மாணவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்களுடைய ஜாப் மார்க்கெட்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த கம்பெனி எடுத்துக்கிட்டாலும் அங்கே காமர்ஸ்க்கான ஒரு தேவை கண்டிப்பாக இருக்கும்.
எல்லா நிறுவனங்கள்லையும் ஒரு அக்கௌண்டன்ட் இருப்பாங்க.
ஒரு ஹெ கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு கேஷியர், ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்று கண்டிப்பாக இருக்கும், ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், ஒரு கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட். இன்றைக்கி எல்லாமே கமர்ஷியலைஸ்ட், எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொமோஷன் தேவைப்படுது, எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அட்வர்டைசிங் தேவைப்படுது.
புரியுது.
இது எல்லாத்துலேயுமே காமர்ஸோடைய ரோல் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனால காமர்ஸ் படித்தவங்க இந்த வேலைக்கு தான் போவாங்க. அஃப்கோர்ஸ் பேங்கிங் இருக்குது. பேரண்ட்ஸ்க்கு நிறைய பெற்றோருக்கு விருப்பம் இருக்கும், என் பிள்ளை வந்து ஒரு பேங்க்ல வேலை செய்யணும் அப்படின்ட்டு. ரொம்ப ஈஸியாக அவங்க காமர்ஸ் எடுத்து படிச்சாங்கன்னா பேங்க் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் அவ்வளோ ஈஸியாக கிராக் பண்ணிட்டு அவங்க அந்த பொசிஷன்ஸ்க்கு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு துறைகளை எடுத்துக்கிட்டா கூட காமர்ஸ்க்குன்னே தனி அரசு வேலை வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரயில்வேல இருந்து, போஸ்டல்ல இருந்து இந்த துறைகளில் காமர்ஸ் படித்தவங்களால கண்டிப்பாக நல்லா ஷைன் பண்ண முடியும்.
போட்டித் தேர்வுகள்லையும் நிறைய அவங்களால சாதிக்க முடியும் பார்க்குறாங்க.
கண்டிப்பாக இப்போ எஸ்எஸ்சிஜிஎல் எக்ஸாம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் வந்து வணிகவியல் படித்த மாணவர்களுக்குன்னே சிறப்பான எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாம்ஸில் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸால் கண்டிப்பாக கிராக் பண்ண முடியும். இன்னும் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி வந்து முக்கியமாக இந்த கோவிடுக்கு அப்புறமா நிறைய பேர் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் விரும்புகிறாங்க. வீட்டிலேருந்தே நான் வேலை செய்யலாம், நானே வேலை செய்யலாம், என் கீழே நாலு பேரை நான் வேலைக்கு சேர்த்துக்கலாம், நான் இன்னொரு இடத்துல வேலை செய்கிறதுக்கு பதிலாக தொழில் முனை ஆண்டர்பிரினராக மாறுறதுக்கு வந்து BCom ஒரு பெரிய கீ சப்ஜெக்டாக இருக்கும்.
தொழில் முனைவோராக மாறிடுறாங்க. ஓ, Okay madam. Madam, இப்போ அடுத்ததாக பார்த்துட்டோம்னா இன்னைக்கு அரசு வந்து புதிய புதிய சட்டங்களை தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. நம்ம ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தா இந்த மாதிரி ஜிஎஸ்டி முறையெல்லாம் இல்லை. இன்னைக்கு புதுசு புதுசாக தினம் ஒரு சட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வணிகவியல் படிப்பும் நவீனமாக இருக்கா? இப்போ உள்ள அப்டேட்டாக இருக்கா படிப்புகளும்?
கண்டிப்பா இது ஒரு ரொம்ப பொருத்தமான கேள்வி. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்டை தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த லேட்டஸ்ட் அப்டேஷன் அதுல இருக்கா அப்படின்றது தான் முக்கியம்.
கண்டிப்பாக
என்னைக்கோ படிச்சதை வச்சு இன்னைக்கு நம்ம சர்வைவ் ஆக முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
பண்ண முடியாதுல்ல மேடம்.
ஸோ காமர்ஸ் வந்து ஒரு க்ரோயிங் ஃபீல்டு, ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஃபீல்டாக இருந்தாலுமே இன்னைக்கு இருக்கிற தேவை நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி ட்ரேட் இல்லாமல் எதுவுமே இல்லை.
இன்ச் பை இன்ச் எவ்ரிடே ட்ரேடில் தான் நகருது. அந்த ட்ரேட் வந்து அவ்வளோ ஸ்பீடப் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் ரிலேட்டட் ஸ்டடீஸ்மே அட்வான்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூனிவர்சிட்டி சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னாலே இப்போ ஜிஎஸ்டி நீங்கள் கேட்ட மாதிரி ஜிஎஸ்டிக்கு ஏற்றது மாதிரி இன்டைரக்ட் டேக்ஸ், டைரக்ட் டேக்ஸ் இந்த மாதிரி பேப்பர்ஸ் எங்கள் சிலபஸ்லேயே பார்ட் ஆஃப் the syllabus கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதை படிச்சுக்கிறாங்க. இதை தாண்டி எங்கள் சென்ட் அல்ஃபோன்சா காலேஜில் வந்து ஸ்பெஷலைஸ்டு டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் கூட கொடுக்குறோம் நிறைய. அவங்கள அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஸ்பெஷலி ஃபோக்கஸ் பண்ணி சில ட்ரைனிங்ஸ் காலேஜில் கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் ட்ரெயின்டு ஃபேக்கல்ட்டி அதுக்காக இருக்காங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமான டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் கொடுக்குறோம். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக சிலபஸ் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது.
மேடம், இப்போ அடுத்ததாக பார்த்தோன்னா நீங்கள் நிறைய அந்த சுயதொழில் முனைவோராக கூட வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் கூட வருது BCOM படிக்கிறவங்களுக்கு அப்படின்னீங்க. ஆண்களுக்குனே அப்போ பெண்களும் அதிகமான பேர் படிக்கிறாங்களா? இது பெண்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு பயிற்சியாக இருக்கும் மேடம்? BCOM படிப்பு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் அவங்க வாழ்க்கைக்கு?
இப்போ ரீசன்ட் டேஸாக அட்மிஷனுடைய ஸ்டேட்டஸ் நம்ம பார்த்தா கூட அஃப்கோர்ஸ் நிறைய கேர்ள்ஸ் வந்து காமர்ஸ் எடுத்திருக்காங்க. இது ஒரு போல்டு ஸ்டெப்புன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப தைரியமாக என்னால் ஒரு ஆண்டர்பிரினராக இருக்க முடியும், என்னால் ஒரு சின்ன சர்க்கிளை தாண்டி வெளியே வர முடியும், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக ஒரு பிஸ்னஸ் உமனாக வர விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு ஒரு உந்துதல் வந்து பெண்கள் கிட்ட கண்டிப்பாக இருக்குது. அஃப்கோர்ஸ் அவங்களுடைய பர்சியசிவ் ஸ்கில் வந்து நேச்சுரலாக நல்லாயிருக்கும் பெண்களுக்கு அப்படின்றது என்னுடைய புரிந்து கொள்ளுதல். அவங்களால பிஸ்னஸ் நல்லா எடுத்து பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய ஹோம் மேக்கர்ஸ் வீட்டில் இருக்கிற பெண்களே வந்து சுய தொழில் சின்ன சின்ன தொழில் எடுத்து அவங்களே பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம நிறைய யூடியூப்லேயே பார்க்குறோம் அவங்க எப்படி அவங்களோட தொழிலை ப்ரமோட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி அதெல்லாம் ப்ரமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தேடி போகணுன்ட்டு இல்லை, நம்மளே வந்து செல்ஃபாக அதை ப்ரமோட் பண்ணலாம். ஸோ அந்த நியூஆன்சஸ் தெரிஞ்சு அவங்க அந்த சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்லை கார்ப்பரேட் செக்டாரில் வந்து ஒரு ஜாப்க்கு அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் விமனுக்குமே வந்து BCOM ஒரு பெஸ்ட் சாய்ஸாக தான் இருக்கும்.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. வணிகவியல் பற்றி நிறைய வாய்ப்புகள் சொன்னீங்க மேடம். அடுத்ததாக நம்ம வேதியியல் துறை, அதுவும் ஒரு முக்கியமான துறை. பிஎஸ்சியில் நிறைய பேர் கெமிஸ்ட்ரி எடுத்து படிக்கிறவங்க நாளுக்கு நாள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் மேடம்?
கெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டில் ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அஃப்கோர்ஸ் எனக்கு கூட அந்த ஃபீலிங் இருக்குது.
நானும் சயின்ஸ் குரூப் தான் படித்தேன். எனக்கு இந்த லேபெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஞாபகம் தான் வருது. இந்த டியூப்பை உடச்சிட்டேன்னா நான் நிறைய தடவை ஃபைன்லாம் கட்டியிருக்கேன் ஸ்கூல் படிக்கும்போது. அவ்வளோ டஃப்பாக தானே மேடம் இருக்கும் உண்மையை சொன்னாலே.
கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். ஒரு ஒரு பயமுறுத்துகிற ஒரு அட்மாஸ்ஃபியர் அப்படி கூட ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறதுல என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா, ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழிற்படிப்புகளுக்கு நிகரான ஒரு அறிவை வந்து இந்த பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் ஒரு ஸ்டூடெண்ட்டால் கேதர் பண்ண முடியும். இன்னொன்று, இன்னைக்கு யார்கிட்ட பேசினாலுமே நர்சிங் போகிறேன், பிஎஸ்சி நர்சிங் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவத்துறை மேலே ஒரு அதீத மோகம், முக்கியமாக இந்த பேண்டமிக் அப்புறம் இது படித்தா கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அதிகரிச்சிருக்கு.
தேவையும் அதிகரிச்சிருக்கு.
நிறைய பேர் விருப்பப்பட்டு போகிறாங்களா இல்லை தெரிஞ்சு போகிறாங்களா தெரியாமல் போகிறாங்களான்னு தெரில. பட் நிறைய பேர் பிஎஸ்சி நர்சிங் இல்லை பேராமெடிக்கல் கோர்சஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது நல்லது தான். பட் எல்லாருக்குமே அந்த கோர்சஸ் படிக்க முடியுமா, எல்லாருக்குமே சீட்ஸ் கிடைக்குமா, அதோடைய அஃபோர்டபிலிட்டி இருக்கா, அந்த ஃபீஸ் வந்து கட்ட முடியுமா, இப்படி கொஷின்ஸ் இருக்குது. அதே ஆர்வம் உள்ள மாணவர்கள் யூஜியில் கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி எடுத்து படிக்கலாம். மூணு வருஷத்தில் இந்த டிகிரி முடிஞ்சிரும். அடுத்ததாக மெடிக்கல் ரிலேட்டட் ஸ்பெஷலைசேஷன்ஸ் நிறைய கெமிஸ்ட்ரி மாணவர்களால் படிக்க முடியும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ட்ரக் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எந்த விதமான ஃபார்மாசியூட்டிக்கல் செக்டார்லேயும் ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டால் ஒர்க் பண்ண முடியும்.
அப்போ வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, மருத்துவத்துறை சார்ந்த வேலைகள் கொட்டி கிடக்கு.
மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் எடுத்து நீண்ட நாட்கள் படிக்கிறாங்க. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிக்கிறத மூன்று ஆண்டுகள் இந்த பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு கூட அது சார்ந்த டிப்ளமோவோ இல்லை ஸ்பெஷலைசேஷன், லேப் டெக்னீஷியன் இந்த மாதிரி எந்த கோர்சஸும் எடுத்து நிச்சயமாக படிக்க முடியும்.
மேடம், இன்னைக்கு படிக்கக்கூடிய ஆர்வம், அதாவது இன்னைக்கு மருத்துவம், பொறியியல்னு பல்வேறு தொழிற்படிப்புகளை நோக்கி ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் கலை அறிவியல் கல்லூரிகளையும் கொஞ்சம் எளிமையான பாடத்தை நோக்கி போயிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குது. இதுக்கு மத்தியில் கெமிஸ்ட்ரி படிக்கிற ஆர்வம் மாணவர்களுக்கு இருக்குது, அது எந்த அளவுக்கு இருக்குது? அந்த மோகத்தை எப்படி பார்க்குறீங்க? பழைய கால ஆர்வத்தையும் இப்போ இருக்கிற ஆர்வத்தையும்.
ஓகே, ஒரு விதத்தில் ட்ரெண்டுன்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் என்னுடைய அறிவின்படி பிரெயினிஸ் தான் கெமிஸ்ட்ரி படிப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக யாரும் கெமிஸ்ட்ரி எடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பிரெயின் வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்டவங்க தான் படிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற டிமாண்டை பொறுத்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சரி, என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன துறையில் தேவைகள் இருக்குன்ற அடிப்படையில் இந்த சிலபஸுமே ஸ்ட்ரக்சர் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ மெடிக்கல் ஃபீல்டுக்கு ஃபிட் ஆவாங்க, மேனுஃபேக்சரிங் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு கண்டிப்பாக இருக்கு.
இப்போ காலத்துக்கேற்ற மாற்றங்களை பாடத்திட்டங்களும் ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ எவ்வளோ எளிதில் இந்த சப்ஜெக்ட்ஸை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும். மருந்துகள் தயாரிக்கிற துறைகளில் சரி, மற்ற பெரிய தொழிற்சாலைகளில் சரி, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில், அதுவும் இல்லாமல் இப்போ ரெவல்யூஷன், பல புரட்சிகளை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். Green revolution, white revolution, blue revolution. இப்போ இதுலலாம் கெமிஸ்ட்ரி படித்த மாணவர்களுக்கு ரொம்ப சிறந்த எதிர்காலம் இருக்குது.
மேடம், இப்போ நீங்கள் BCOM பற்றி பேசுகிறப்ப ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டீங்க. ரொம்ப குறிப்பாக பெண்கள் அதிகமான பேர், பெண் பிள்ளைகள் படிக்கிறாங்க. காரணம் என்ன, உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே கூட சில கடைகளுக்கு கூட கணக்கு பார்த்துடலாம் வீட்டில் இருந்துட்டேங்கிற நுட்பத்தெல்லாம் சொன்னீங்க. கெமிஸ்ட்ரி படிக்கிற ஆர்வம் மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கா, மாணவிகளுக்கு அதிகமாக இருக்கா மேடம்? அது எப்படி பார்க்குறீங்க அந்த ரேஷியோ?
சி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு டிகிரின்றது ஜெண்டர் பேஸ்ட் கண்டிப்பாக கிடையாது. யார் வேணால் எடுத்து படிக்கலாம். பட் கெமிஸ்ட்ரின்னு வரும்போது பெண்கள் கொஞ்சம் அதிக ஆர்வம் செலுத்துகிறாங்க கண்டிப்பாக. மருத்துவத்துறைக்கு நிகரான ஒரு எதிர்காலத்தை தேடுற பிள்ளைங்க கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி எடுத்து படிக்க வாய்ப்பு இருக்குது. மெடிக்கல் கோடிங்லாம் இன்றைக்கி ரொம்ப டிமாண்டில் இருக்கிற ஒரு ஃபீல்ட். ஸோ அதில் வந்து கண்டிப்பாக பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க. ஃபார்மசி சம்மந்தமான ஹையர் ஸ்டடீஸ் போகணும்னு நினைக்கிற பெண்களும் நிறைய பேர்
அதுதான் நான் அடுத்து கேட்க வந்தேன். கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க தொடர்ந்து மேற்படிப்புகளாக ஒரு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி தான் படிக்கணுமா, வேறு வாய்ப்புகள் இருக்கா மேடம்?
கண்டிப்பாக இல்லை, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கெமிஸ்ட்ரியிலே இப்போது என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இருக்குது, ஃபுட் கெமிஸ்ட்ரி, நியூட்ரிஷன் ரிலேட்டடாக நிறைய உணவு பழக்க வழக்கங்களில் கலப்படங்கள் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக அடல்ட்ரேஷன் பற்றி படிக்கிற
நாளைக்கு அவங்களே எதிர்காலத்தில் ஃபுட்சல் ஆஃபீஸராக போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம், நிச்சயமாக நிறைய இருக்குது.
ஓகே, அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே மேடம், ரொம்ப நீண்ட நேரத்தை ஒதுக்குனீங்க. இரண்டு துறைகள் பற்றி முக்கியமாக பேசியிருக்கோம். ஒன்று வணிகவியல், இன்னொன்று வேதியியல் துறை. ரெண்டு துறைகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், மாணவர்களுக்கு என்னெல்லாம் வகையான வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக பேசுனீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப நன்றி.